நான் வீட்டிலையே ரெடி பண்ண இந்த ஹோம்மேட் சோப்பை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த குப்பைமேனி சோப்பில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் சரி, இச்சஸ்னு எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட்டு ஒன் வீக்லேயே கிடைக்கும். அதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை பறித்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அந்த ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த சோப் பேஸை டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் மெல்ட் பண்ணிக்கிறேன். இந்த குப்பைமேனி ஜூஸ் கூட ரெண்டு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதில் நான் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணவே கிடையாது. அதனால் நம்ம யூஸ் பண்ணும்போது சோப்பில் நுரை எதுவும் வராது. நல்லா பீட் பண்ணதும் சோப் பேஸில் கலந்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சோப் மோல்டு அல்லது ஒரு குட்டி குட்டி கப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஊற்றி வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் செட் ஆகி வரட்டும். அவ்வளவுதாங்க. இந்த சோப்பை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ஸ்கின் சம்மந்தமான எந்த ஒரு அலர்ஜிக்கும் சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதை இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இதை ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.